சீர்காழியில் தேர்தல் ரிசர்வ் பணியில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்கள் தேர்தல் பணி ஊதியம் வழங்க தாமதமானதால் திடீர் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் தேர்தல் ரிசர்வ் பணிக்காக மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சீர்காழி தனியார் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைத்திருந்தனர். தேர்தல் முடிந்தும் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க தாமதமானதால் ஆத்திரமடைந்த ஆசிரியர்கள் மயிலாடுதுறை சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த சீர்காழி போலீசார் மற்றும் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் சண்முகம் ஆசிரியர்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக தேர்தல் பணி ஊதியம் வழங்கப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
சார் சார் வார்த்தை விட இருங்க இருங்க சார். இப்ப எங்க சார் அமௌண்ட் கொடுக்கணும் சார்? எங்க கொடுக்கணும் எங்க கொடுக்கணும் சார் அமௌண்ட்? வாங்க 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 சார், வாங்க சார், நான் பண்ணிடுறேன், வாங்க சார். சார் ஒரே நிமிஷம் சார். சார் சார் இது வந்து அவங்களுக்கு வந்து சம்பளம் தரலன்னு சொல்லிட்டு உட்காந்துங்க சார். இப்போ ஓரமா நிக்க வச்சிருக்கேன் சார். சார் கொஞ்சம் அந்த தாசா சார் நான் பேசிடலாம் சார். சார் வாங்க சார், வாங்க சார், கொஞ்ச நேரம் வந்துங்க. அது சொல்லுங்க சொல்லுங்க.
பணம் வந்து வ- இதுக்கு வேலை பார்த்த இடத்துக்கு நம்ம இப்பதான் அனுப்பி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பணம் கொண்டு வந்தாச்சு. நீங்க வந்து வாங்கிக்க வேண்டியது.
அப்புறம் என்ன சார் சொல்லுங்க.
இல்ல சார்.
இல்ல.